ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டில் இருக்கிற பெண்களும் வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான சேமிப்பு டிப்ஸ் தான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். பார்க்கலாம் இப்போ எப்படி வந்து 3 மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் ஓகேவோ அப்படி வந்து நீங்கள் சேமிக்கலாம். இது வந்து மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிள் மெத்தட் தான். ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வீக்லி சேவ் பண்ணுறது. ஸோ ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு டே வந்து 5 ரூபா, செகண்ட் டே வந்து 10 ரூபா, தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா, ஃபோர்த் டே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா, ஃபைவ் டே வந்து பார்த்திங்கன்னா 25, சிக்ஸ் டே வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா. இப்படின்னு வந்து 6 நாளைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 5 5 ரூபாயாக கூட்டிகிட்டு போய் லாஸ்ட்டு ஆறாவது நாள் 30 ரூபா, ஏழாவது நாள் வந்து நம்ம விட்டுருவோம். சரியா? ஏன்னா சண்டேவை விட்டுறலாம். ஸோ இந்த 6 நாளைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபான்னு நம்ம சேமிக்க ஆரம்பித்தோம்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 ரூபா நமக்கு கிடைக்கும். 105 ரூபா ஒரு வாரத்துக்கு நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லும்போது 4 வாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 420 ரூபா நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ 4 வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு 4 வாரம். அப்போ மந்த்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி நம்ம சேவ் பண்ணுறது மூலியமாக 420 ரூபா நம்மளால் வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்படி ஒரு சேமிப்பு நம்ம பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெத்தட் 2 இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லறை சேமிப்பு இப்போ நம்ம சேமித்தோம். இப்போ கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் சேமிப்பு. இது எப்படி அப்படின்னா டெய்லியும் ஒரு நாளைக்கு 10 ரூபாயாக இருக்கட்டும், இல்லை 20 ரூபாயாக இருக்கட்டும், உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. மேக்ஸிமம் இப்போது 10 ரூபாயிலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம டெய்லியும் 5 ரூபா 5 ரூபா நம்ம எடுத்து வைக்கணும் இல்லையா? அப்போ வந்து அந்த கணக்கு பிரகாரம் அதுவும் ஓடிக்கிட்டே இருக்கும் நமக்கு. அப்போ டெய்லியும் ஒரு நாளைக்கு 10 ரூபா இல்லை அதிகபட்சம் 20 ரூபா, உங்களால் ரெண்டில் எந்த அமௌண்ட் முடியுமோ அது ஓகே. அப்போது ஒரு மாதத்துக்கு 30 நாள், மாதத்துக்கு 30 நாள் ஒரு நாளைக்கு 10 ரூபா மணிக்கு போட்டோன்னா 30 நாளைக்கு 300 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 20 நாளைக்கு நம்ம எடுத்துக்கிற போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா 600 ரூபா கிடைக்கும். சரியா? மறுபடியும் சொல்கிறேன், 10 ரூபா மணிக்கு நமக்கு சேமிக்கும் போது ஒரு மாதத்துக்கு 300 ரூபாயும், 20 ரூபா மணிக்கு சேர்க்கும் போது 600 ரூபாயும் நமக்கு கிடைக்கும். சரியா? எக்ஸ்ட்ரா அதில் 31 நாளும் கூட வரும். சரியா? அப்போது நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா இப்போ நமக்கு வருது. சரியா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுவுமே நமக்கு சிம்பிள் சேமிப்பு தான். அதில் ஒரு 400 சில்லறை, இதில் ஒரு 620 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும் அப்படி. சரியா? இப்போ தேர்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி சேமிப்பு. மந்த்லி சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு சிலிண்டர் காசு கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மானியம் ஏறும். நம்ம 1000 ரூபாய்க்கு நம்ம சிலிண்டர் பிடிக்கும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 353 ரூபா நமக்கு மானியம் ஏறும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த மந்த்துக்கு அதே போல் பார்த்திங்க அப்படின்னா சிலிண்டர் காசை தள்ளி இப்போ வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து காய்கறி வாங்குவோம், இல்லை அந்த எக்ஸ்பென்சிவ் இருக்கும் இல்லையா நமக்கு எதுலையாச்சும் அதில் மிஞ்சுறதா இருக்கட்டும், இல்லை நமக்கு கவர்மெண்ட்லேயே இருந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி வந்து 1000 ரூபா வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ஓகே, மந்த்லி வந்து ஒரு 1000 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம கணக்குக்கு எடுத்து வைக்கணும். சரியா? அப்போது இந்த 3 மெத்தேடுமே பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான சேமிப்பு தான். மூணுமே வந்து பெரிய அளவில் இல்லை. வீக்லி நம்ம வந்து 5 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி 30 ரூபாயில முடிக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா இல்லை 20 ரூபா நம்ம எடுத்து வைக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா மந்த்லி 100 ரூபா, சாரி 1000 ரூபா நம்ம எடுக்கிறோம். அப்போ பார்த்திங்கன்னா 420 ஃபஸ்ட்டு வீக்லி, அப்புறம் வந்து அந்த 10 ரூபா வீதம் ஒரு 620, மந்த்லி சேமிப்பு 1000 ரூபா அப்படின்னு நம்ம சேவ் பண்ணும்போது மாதத்துக்கு நமக்கு 2040 ரூபா கிடைக்கும். சரியா? இப்போது வந்து இது வந்து சேமிக்கவே முடியாத அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சேமிப்பு தான் கண்டிப்பாக. இப்போ 2000 ரூபா தானா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா 2000 ரூபா வந்து சேவ் பண்ணுறதே பெரிய விஷயந்தான். நிறையா பேரால் அதே கஷ்டம்தான். சரியா? ஏன்னா டெய்லி தினசரி வேலைக்கு போயிட்டு வந்து நமக்கு சேமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், நமக்கு கடனுக்கே போகும். அப்போது இது ஒரு சின்ன சேமிப்பு. சரியா? அப்படி நம்ம கனெக்ட் பண்ணும்போது இந்த 3 மெத்தடையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒரு மந்த்துக்கு டோட்டலாக 2040 ரூபா நம்ம சேவ் பண்ண முடியுது. அப்போது ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 24,480 ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியும். சரியா? 24,000 ரூபா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். சரியா? இது எல்லாராலையும் பார்க்க சின்னதாக இருந்தாலும் அமௌண்ட் வந்து பெருசு தான். இப்படியே ஒரு கிட்டத்தட்ட 5 வருஷம் நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,22,400 ரூபா நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போ வந்து இது நமக்கு பெரிய அமௌண்ட்டு தானே. சிறு துளி பெருவெள்ளம். கடனாக இருந்தாலும் சரி, சேமிப்பு இருந்தாலும் சரி, நமக்கு பார்க்க சின்னதாக தெரியும், பட் ரொம்ப பெருசாக இருக்கும். நான் எப்பவும் சொல்கிறது தான் அது. ஸோ வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் இப்படி நீங்கள் சேவ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும். இது ஒரு சின்ன சேமிப்பு தான். கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ணவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இதை இப்படி உங்களால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். நம்ம சேனலில் நிறையா மணி சேவிங்ஸ், கோல்டு சேவிங்ஸ், சேமிப்பு டிப்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள் ஒன்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.